ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள புழுதிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோபால்சாமி, வயது நாற்பது. இவர் அதே கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திக் ராஜாவை அடித்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கார்த்திக் ராஜா தனது தாய்மாமன் மோகனிடம் கூறினார். ஆத்திரமடைந்த மோகன் கோபால்சாமியை தட்டி கேட்டார். இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. மோகன், கார்த்திக் ராஜா உட்பட ஐந்து பேர் கொண்ட கும்பல் கோபால்சாமியை கட்டையால் கடுமையாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆனது. பலத்த காயமடைந்த கோபால்சாமியை சிகிச்சைக்காக பரமக்குடி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். இவ்வழக்கில் மோகனை கீழத்தூவல் இன்ஸ்பெக்டர் இளங்கோவன் கைது செய்தார். தலைமறைவான கார்த்திக் ராஜா, பரமேஸ்வரி, சிலையம்மாள், வாணி ஆகியோரை தேடுகின்றனர். முதுகுளத்தூரில் சிறு பிரச்சினைக்கு கூட அரிவாள், பட்டாக்கத்தியை தூக்கும் மோசமான கலாச்சாரம் நீடித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்தனர். கடந்த மே இருபதாம் தேதி முதுகுளத்தூர் அருகே முத்து விஜயபுரம் கிராமத்தில் சொத்து தகராறு காரணமாக மாமனார் மருமகளை உயிருடன் தீ வைத்து எரித்தார். கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி தெற்கு காக்கூர் பகுதியில் வாய் தகராறில் தம்பியை அண்ணன் அரிவாளால் சரமாரியாக வெட்டி உயிரை மாய்த்தார். தற்போது சாதாரண வாய் தகராறு காரணமாக கோபால்சாமியை ஐவர் கும்பல் வெட்டி கூறு போட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.